Hi friends, welcome to Joprika Vlogs. இன்றைக்கி நம்ம கருப்பு உளுந்து யூஸ் பண்ணி ரொம்ப டேஸ்ட்டான ஹெல்த்தியான idly podi ரெடி பண்ண போகிறோம். இதை நீங்கள் ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணிங்கன்னா இதோட ஃபேன் ஆகிடுவீங்க. இதுக்கு நான் வந்து ரெண்டு ஆளாக்கு வந்து ஸ்ப்ளிட் கருப்பு உளுந்து வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் முழு கருப்பு உளுந்து கூட எடுத்துக்கலாம். ஆனால் வந்து அது ஃப்ரை ஆயிடுச்சான்னு கண்டுபிடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால நான் ஸ்ப்ளிட்டு எடுத்திருக்கேன். ஸோ that இது வந்து ப்ரௌன் ஆச்சுன்னா நமக்கு நல்லா தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதை நல்லா செவக்க வந்து வறுத்துக்கோங்க. நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இது நல்லா செவக்க வறுப்பட்டதும் தனியாக எடுத்து வச்சுருங்க. நம்ம எவ்வளோ வந்து உளுந்து எடுக்கிறோமோ அதுக்கு பாதி அளவு கடலைப்பருப்பு எடுத்தால் போதும். அதை நல்லா வந்து அதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வந்து ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி ஃப்ரை ஆனதும் எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ நான் காஞ்ச மிளகா காம்பு கிள்ளிட்டு ஆட் பண்ண போகிறேன். நான் வந்து ஒரு பதினஞ்சு மிளகா கிட்டே எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து மிளகா பொடியும் இதில் வந்து கொஞ்சம் சேர்க்க போகிறோம். ஸோ நான் பதினஞ்சு மிளகா கிட்டே எடுத்திருக்கேன். இப்போ உடச்ச கடலை எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கால் ஆளாக்கு இருந்தால் போதும். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு கருகாமல் வந்து பொறுமையாக இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ திருப்பி அதே பேனில் வந்து தனியாக அதுவும் வந்து ஒரு கால் ஆளாக்கு இருந்தால் போதும். இது வந்து கொஞ்சம் நல்ல ஃப்ளேவராக இருக்கும் idly podi, அதுக்காக ஆட் பண்ணுறோம். பொறுமையாக வந்து நல்லா அதை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எள் எடுத்திருக்கேன். எள் பார்த்திங்கன்னா நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் வதக்கணுன்னா அந்த கடாய் நல்லா சூடாக இருக்கும் இல்லையா, அப்போ போட்டிங்கன்னா இது வந்து அப்படி அப்படியே பொரிய ஆரம்பிக்கும். அதை வச்சே வந்து அது ஃப்ரை ஆயிடுச்சுன்னு நமக்கு தெரியும். இப்போ வந்து வறுத்த எள்ளையும் மற்ற இன்க்ரீடியன்ஸோடு சேர்த்து தனியாக இந்த மாதிரி வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறினோன்னே இப்போ நான் வந்து இதை ரெண்டு பேட்சாக போட்டு வந்து அரைக்க போகிறேன். அரைக்கும்போது தேவையான அளவு, அதாவது நான் வந்து ஒரு ஜாருக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு வந்து ஆட் பண்ணி அரைச்சேன். ரெண்டு பேட்சில் ரெண்டு ஸ்பூன் கல்லுப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து காரம் பத்தலைன்னா நீங்கள் வந்து மிளகா பொடி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து காஷ்மீரி சில்லி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் காரம் ஓகேவாக தான் இருக்குது. இதோடு சேர்ந்து பெருங்காயமும் நல்லா தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கருவேப்பிலை சேர்க்க மறந்துட்டேன். நீங்கள் ஃப்ரெஷ் கருவேப்பிலை வச்சுருக்கீங்கன்னா இதை வந்து நல்லா அந்த கடாய் ஹீட்லேயே வந்து பொரியிற அளவுக்கு வந்து நீங்கள் எண்ணெய் விடாமல் வதக்கிட்டு அது பேப்பர் மாதிரி அப்படியே கசங்கணும். அந்த அளவுக்கு அதில் இருக்க எல்லா தண்ணியும் வந்து போனதுக்கப்புறமா போட்டு பொடியோடு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதே நீங்கள் நார்மலாக காஞ்ச கருவேப்பிலை வச்சுருந்தாலும் அதையும் டைரெக்டாக நீங்கள் வந்து பொடியோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்ல அயன் சத்து இருக்குது கருவேப்பிலையில். இது நமக்கு வந்து அப்படியே இட்லி பொடியோடு சேர்ந்து கிடச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு தனித்தனி பேட்சஸாக இருந்தது இல்லையா, இப்போ வந்து அதை நான் நல்லா கிளறிக்கிறேன்.
நல்லா எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணி ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிங்கன்னா இது ஒன் மந்த் ஆனாலும் சரி, ஒன்றரை மாதம் ஆனாலும் சரி, கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்பினஸ் வந்து போகவே போகாது. எந்த இன்க்ரீடியன்ஸையும் எண்ணெய் போடாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணாலே போதும், இந்த கிறிஸ்பினஸ் போகாது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த இட்லி பொடி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.